கோபுரம் சிட்ஸ் 9000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
Vijay சார்லாம் எதுவுமே கேட்க மாட்டார். ஏதாவது ரொம்ப முடியல, ஏசி வரலன்னா என்னப்பா கொஞ்சம் ஏசி கம்மியா வருது அப்படி அவ்வளவுதான் கேட்பாரு. சூர்யா சாருக்குமே வந்து கொஞ்சம் வாஷ்ரூம் பெருசா இருக்கிற மாதிரி இருந்தா போதும். அவர் ரஜினி சார் அதுவும் கேட்க மாட்டார். வெளியில சேரை போட்டு உட்காந்துருவார், ஏசி வரல அது குறையா கூட சொல்ல மாட்டார். திரு அஜித் அவர்கள், திரு விக்ரம் அவர்கள், நயன்தாரா, இவங்க எல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனியோட ஒரு டைஅப் மாதிரி வச்சிருக்காங்க. நயன்தாரா மேடம்க்கு ஷூட்டிங் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேரவன் வேற யாருக்குமே அனுப்ப மாட்டாங்க.
ஓ.
ஏன்னா கங்குவா இப்பதான் கம்ப்ளீட் பண்ணோம் ஃபுல்லா படத்துக்கு கம்ப்ளீட்டா நம்ம வண்டி தான் போச்சு.
Okay.
பிக் பாஸ் ஃபுல்லா எப்பவுமே எல்லா சீசனுக்குமே எங்க வண்டி தான் போகும்.
Super.
இப்போ மலையாள பிக் பாஸ் ஆரம்பிக்க போகுது நெக்ஸ்ட் வீக்.
Okay.
அதுக்கும் திரு மோகன்லால் அவர்களுக்கு நாங்கள் தான் அனுப்புறோம் எவ்ரி இயர். எனக்கு காசு கொடுக்குற எல்லாரும் நயன்தாரா தான், எனக்கு காசு கொடுக்குற எல்லாரும் ரஜினிகாந்த் தான். ரிசர்வ் பேங்க் கவர்னர் கையெழுத்து போட்ட நோட்டு யார் கொடுத்தாலும் நான் வண்டி கொடுத்துருவேன். திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்ப ஸ்ரீரங்கம் வந்திருந்தார்ல, அதுக்கு இந்த கேரவன் தான் போயிருந்தது.
ஆமா, ஆமா. Super sir. இப்ப உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆமாண்ணா, நம்ம உட்காந்து பேசிட்டு இந்த கேரவன் தான் போயிருந்தது.
Okay. Super.
அவரு ராமேஸ்வரத்துல ஒரு 5 இடத்துக்கு போனாரு. எங்க கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டுறதுன்னு யாருக்குமே அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா, சார் கேரவன் எங்க நிப்பாட்டுறது அப்படி? அவர் வேணான்றாரு.
Okay.
ஆக்சுவலா எலெக்ஷன் கேம்பெயின் வெஹிக்கிள் வந்து நம்ம வாடகைக்கு கொடுக்கவே முடியாது.
Okay.
Reason என்னன்னா, அந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அதுக்கு எந்த வேலையுமே இருக்காது. கமல் சார் 2 எலெக்ஷன் கேம்பெயின் வெஹிக்கிள் வச்சிருக்காரு.
ஆ.
அந்த ஒரு 2 months இருக்கு பாத்தீங்களா, ஒரு 2 to 3 months அப்ப மட்டும்தான் அது யூஸ் ஆகும். என்னங்க இது வண்டி இப்படி நின்றுகிட்டே இருக்கே, நீங்க எப்படிதான் சம்பாதிக்கிறீங்க இந்த பிசினஸ்? இந்த வண்டியை வித்துருவோமா பேசாம, யார் வாங்குவா? நம்மள்ட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா சாகுற வரைக்கும் நீங்க தொழில் முனைவோரா வரவே முடியாது. 100 கோடிக்கு கூட நீங்க பிசினஸ் கனவு காணுங்க. நீங்க வெறும் 1000 ரூபாய் கொடுத்துருங்க, அது வந்துடும்.
அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய relax caravan நிறுவனத்துல தான் இருக்கேன். இதோ இங்க பக்கத்துல நிற்கிறது பாருங்க, இது வந்து மாஸ்டர் படத்துல விஜய் சார் யூஸ் பண்ண கேரவன். இதுக்கு பக்கத்துல இருக்கிற கேரவன் பாத்தீங்க அப்படின்னா சூர்யா கங்குவா படத்துல யூஸ் பண்ணிருக்கிற கேரவன். இந்த மாதிரி இந்த நிறுவனத்துல ஒவ்வொரு ஸ்டார்ஸ்க்கும் பிரத்யேகமான கேரவன்ல வச்சிருக்காங்க. மக்களையும் சினிமாவையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சினிமா ஸ்டார்ஸையும் கேரவனையும் பிரிக்கவே முடியாதுங்க. சினிமா துறையில முக்கிய பயன்பாடு இருக்கக்கூடிய கேரவன் பிசினஸ்ல ரொம்ப வருஷமா கோலிச்சிட்டு இருக்கக்கூடிய அருணாச்சலம் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், அன்னியன் பட ஷூட்டிங் அப்போ ஆக்டர் விக்ரம சந்திக்க போகப்ப தான் இந்த பிசினஸ் ஐடியாவே உங்களுக்கு வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த 20 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்தெந்த பிரபலங்களுக்கு நீங்க வந்து ரெகுலரா கேரவன் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க?
கேரவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்படின்னு சொல்கிறது அது கண்டினியூஸாக நம்ம ரெகுலராக பண்ண முடியாது. என்னன்னா இப்போ ஒரு நடிகருக்கு நான் ஒரு கேரவனை ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 வருஷத்துல அது எப்படியும் பழசாயிடும். ஏன்னா ரோட்ல ஓடிட்டே இருக்கு. ஸோ ரோட்ல இருக்கிற டஸ்டெல்லாம் உள்ளே வரும், நம்ம உள்ளே போட்டிருக்க மெட்டீரியல்ஸ் பழசாகும். வீடே அப்படி தானே.
Correct sir.
So அது மாதிரி அது வீடாவது ஒரு இடத்துல இருக்கு, பட் கேரவன்கிறது நகர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா?
ம்.
ஸோ அதனால சீக்கிரமா அதனுடைய உள்கட்டமைப்பு வந்து பழசாகிட்டே வரும் அல்லது சிதைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ நீங்கள் வந்து அந்த நேரத்தில் கரெக்டாக வேற ஒரு காம்படிட்டர் வந்து ஒரு புது வண்டி அப்போ தான் பண்ணியிருப்பார். அவர் வந்து பார்த்தோம்னா நேச்சுரலி அது வந்து நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் கூட அதை தான் நம்ம செய்வோம்.
கரெக்ட்.
ஒருத்தர் அதே வாடகைக்கு ஒருத்தர் புதுசாக வேற ஒரு பிராண்ட் நியூவாக ஒரு வண்டி கொண்டு வராரு அப்படின்னா அதுக்கு போயிடுவாங்க உடனே. ஸோ அதனால வந்து சில பேர் மட்டும்தான் சென்டிமெண்ட்டாக இல்லை இல்லை எனக்கு இதே caravan எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்களோடய பயணிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திரு அஜித் அவர்கள், திரு விக்ரம் அவர்கள், நயன்தாரா, இவங்க எல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனியோட ஒரு டைஅப் மாதிரி வச்சுருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ நயன்தாரா மேடம்க்கு ஷூட்டிங் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேரவன் வேறு யாருக்குமே அனுப்ப மாட்டாங்க.
ஓ.
அவங்களுடைய திங்ஸ் எல்லாமே அதில் அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கும். அது அவங்களுக்கு இன்னொரு வீடு மாதிரி தான். அது வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு கேரவன் நம்ம பண்ணுறதுக்கு வந்து 65 லட்ச ரூபாயிலேருந்து 70 லட்ச ரூபாய் ஆகுது.
ஓ.
இது வந்து வேனிட்டி வேன். ஆக்சுவலாக கேரவனில் 3 டைப் இருக்கு, caravan, vanity van and camper van.
ஆ. Okay sir.
So இந்த வேனிட்டி வேன்கிறது வேனிட்டி மேக்கப், வேனிட்டி பேக்குன்னு சொல்கிறோம், மேக்கப் பேக்.
ம்.
ஸோ வேனிட்டி வேன்கிறது வந்து only for shootings and events. இது வந்து ஒரு இடத்துல நிற்கும் போது பவர் அவுட் சோர்ஸ் பவர் கொடுத்தா மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கிற சாதனங்களை நம்ம உபயோகப்படுத்த முடியும். ஒரு வேனிட்டி வேனோட காஸ்ட் வந்து இன்னைக்கு ஒரு 70 lakhs வரைக்கும் வருது. ஏன்னா வெறும் சேஸோட காஸ்ட்டே இன்னைக்கு 30 லட்சம் ரூபாய்.
ம்.
வெறும் சேஸ் இன்ஜின் மட்டும் 30 லட்சம் ரூபாய். அப்புறம் அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு structure, body building, interior, registration, road tax, இது இன்சூரன்ஸ், அது இதுன்னு 70 லட்சம் ரூபாய் ஈஸியாக வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு இப்போ திடீர்னு நயன்தாரா மேடமே எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து she took a break for more than 6 months நடுவில் ஃபிலிம்ஸ்ல இருந்து, அந்த குழந்தை விஷயத்துக்காகவும், ஆமாம் அந்த மேரேஜ் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு 6 to 8 months அவங்க கம்ப்ளீட்டாக பிரேக்கப் எடுத்துட்டாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ கூட அந்த வண்டி யாருக்குமே போகலை.
ஓகே.
ஸோ அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டு 7 மாதம் ஒரு வண்டியை சும்மா நிப்பாட்டுறதுங்கிறது வந்து சில பேரால தான் முடியும். நான் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற ஆள் கிடையாது. ஸோ நான் வந்து எப்படின்னா, எனக்கு காசு கொடுக்குற எல்லாரும் நயன்தாரா தான், எனக்கு காசு கொடுக்குற எல்லாரும் ரஜினிகாந்த் தான்.
சூப்பர்.
ஆமாம், அதனால அதான் நான் சொல்லுவேன், சார் யாராவது சில கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் நீங்கள் வந்து சார் ஃபிலிம் ஸ்டார்ஸ்க்கெலாம் வண்டி கொடுக்குறீங்க, எங்கள் ஈவெண்ட்டுக்கு வண்டி கொடுப்பீங்களா சார்? நான் ரிசர்வ் பேங்க் கவர்னர் கையெழுத்து போட்ட நோட்டு யார் கொடுத்தாலும் நான் வண்டி கொடுத்துருவேன் அப்படின்னு. ஸோ அதனால ஸோ இன்னமும் பப்ளிக் மத்தியில் அந்த ஒரு இமேஜ் இருக்குது. ஓ, கேரவன்னா பெரிய பெரிய விஐபி ஸ்டார்ஸ்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, நம்மளை மாதிரி சாமானியர்கள் யூஸ் பண்ணணும்னா கேட்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை உடைக்கிறதுக்காக தான் நான் அதை சொல்லுவேன் நான். ஸோ அந்த மாதிரி நான் வந்து எனக்கு காசு கொடுக்குற எல்லாருமே ஒரே ஈக்குவல் தான், அதில் ஒன்றும் வேறுபாடே கிடையாது. அதனால நான் வந்து அவங்களுக்கு ஷூட்டிங் இல்லையா, அடுத்து யார் கேட்டாலும் அந்த வாடகை யார் கொடுத்தாலும் நான் அனுப்பிச்சிடுவேன். ஸோ அதனால எனக்கு ஃபிக்ஸடாக ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு காலகட்டங்களில் ஃபிக்ஸடாக இருப்பாங்க, அந்த வண்டிக்கு இன்னொரு மாற்று வர்ற வரைக்கும் அப்படின்னு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இருந்திருக்காங்க. திரு விஜய் அவர்கள், திரு விஜய் ஆண்டனி அவர்கள், திரு அருண் விஜய், அப்புறம் வந்து சூர்யா சார், எல்லாரும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே. ரஜினி சாருக்கே ஒரு 3 படத்துக்கு தொடர்ந்து நான் அனுப்பிச்சிருக்கேன்.
Super sir.
ஆமாம், கமல் சார் அஃப்கோர்ஸ் நான் அவரோட கட்சியில் இருக்கேன், அதனால வந்து அவரோட கிட்டத்தட்ட 18 வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன். ஸோ அதனால என்னன்னா இது எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ அதனால வந்து நான் அதில் பெருசாக அலட்டிக்கிறதே இல்லை. சரிங்க, நானுமே அதுக்காக வண்டியை பழசாக வச்சிருப்பேன்னு சொல்ல முடியாது. நான் வந்து நானும் தொடர்ந்து வண்டியை மாற்றிக்கிட்டே ரெடி பண்ணிக்கிட்டே இது பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அது it's a endless process. நீங்கள் up to data state of the ஆர்ட்னு சொல்லுவாங்கல்ல, அப் டு டேட்டா காலத்தின் ஓட்டத்துக்கு ஈக்குவலாக நீங்கள் ஓடலைன்னா நீங்கள் பின்தங்கிடுவீங்க.
கண்டிப்பா சார்.
அதனால நாங்களும் அது ரினோவேட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். பட் அந்த டயத்தில் யாருக்கு அது ரொம்ப பிடிக்குதோ அது அவங்களுக்கு அந்த பீரியடுக்கு போகும்.
இப்போ எந்தெந்த படம் ஷூட்டிங்கெல்லாம் நீங்க வந்து கேரவன் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போவா?
எஸ்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிவந்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா 2க்கு ஃபுல்லாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த மிஷன்னு சொல்லிட்டு அருண் விஜய் படம் இருக்குல்ல, திரு ஏஎல் விஜய் அவர்களுக்கு அவர் வந்து உதவி இயக்குனராக இருந்த காலத்துலேருந்து நான் தான் அனுப்புகிறேன். அவர் தனியாக ஒரு ஆட் ஃபிலிம் கம்பெனி வச்சுருந்தாரு, இப்பவும் வச்சுருக்காரு. அவருக்கு பிகினிங்லேருந்தே நான் தான் அனுப்புகிறேன். பார்த்தீங்கன்னா கங்குவா இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணோம், ஃபுல்லாக படத்துக்கு கம்ப்ளீட்டாக நம்ம வண்டி தான் போச்சு.
ஓகே.
பிக் பாஸ் ஃபுல்லாக எப்போவுமே எல்லா சீசனுக்குமே எங்கள் வண்டி தான் போகும்.
சூப்பர்.
இப்போ மலையாள பிக் பாஸ் ஆரம்பிக்க போகுது நெக்ஸ்ட் வீக்கு.
ஓகே.
அதுக்கும் திரு மோகன்லால் அவர்களுக்கு நாங்கள் தான் அனுப்புகிறோம் எவ்ரி இயர். ஸோ அது மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பெரிய ஈவெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அனுப்புகிறோம். இளையராஜாவோட ஈவெண்ட்ஸ், ரஹ்மான் சாரோட ஈவெண்ட்ஸ், ஸோ அந்த மாதிரி. அண்டு பொலிட்டிக்கல் பீப்புளுக்கும் அனுப்புகிறோம். திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ஸ்ரீரங்கம் வந்திருந்தார்ல, அதுக்கு இந்த கேரவன் தான் போயிருந்தது.
ஆமா ஆமா. Super sir. இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆமாண்ணா, நம்ம உட்காந்து பேசிட்டு இந்த கேரவன் தான் போயிருந்தது.
Okay, super.
அதுக்கு ஆக்சுவலாக ராமேஸ்வரத்துக்கு அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் ராமேஸ்வரத்தில் ஒரு 5 இடத்துக்கு போனார். எங்கே கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டுறதுன்னு யாருக்குமே அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா, சார் கேரவன் எங்கே நிப்பாட்டுறது அப்படி? அவர் வேணான்றாரு.
Okay.
So அதனால ஸோ அங்கே தேவைப்படலை. பட் ஸ்ரீரங்கத்தில் நாங்கள் நிப்பாட்டிருந்தோம்.
ஏன் கேரவன் நிப்பாட்டுறதுக்கு அவ்வளவு வசதிகள் தேவைப்படுமா சார்? அப்படி?
அல்ல இல்லை, அவர் ஒரு இடத்துல எவ்வளோ நேரம் நிற்பாரு அது தெரியாதுல்ல.
ஓகே ஓகே.
விறுவிறுன்னு அவர் நடக்கிற ஸ்பீடு காந்தி படத்துல காந்தி நடக்கிற மாதிரி தான். அவரும் குஜராத்திங்கனாலையும் என்னமோ தெரியல, அவ்வளோ வேகமாக நடப்பாரு அவர், அவ்வளோ சுறுசுறுப்பா இருப்பாரு. அண்ட் இன்னொன்னு, இந்த விரதம் இருக்கிறதுனால அவர் எந்த சொபஸ்டிகேஷனையும் அவர் எதிர்பார்க்கல. இப்ப கேரவனுமே ஒரு எமர்ஜென்சிக்கு தான் அங்கே கொண்டு போய் அதெல்லாம் யூஸ் பண்றதுங்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ அவருக்கு அனுப்பிச்சோம். இப்போ திமுக மாநாடு, இளைஞரணி மாநாடு நடந்ததுல சேலத்தில், அதுக்கு ஃபுல்லாக எங்கள் வண்டி தான் போச்சு.
கரெக்ட்.
அதனால என்னோட கஸ்டமர் லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சினிமா மட்டும் கிடையாது.
ஓகே.
இப்போ from all walks of people, from all walks of life. So அது நாங்கள் அனுப்புகிறோம். என்னன்னா இன்னொன்று என்னன்னா, அந்த பெரிய ஸ்டார்ஸோட படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 90% வெளிநாடுகள்லையும் ஹைதராபாத்லையும் தான் நடக்குது.
ம்.
ஏன்னா இங்கே அதற்கான ஃபெசிலிட்டி ரொம்ப கம்மி.
Okay sir.
இங்கே இருக்கிறது ஒரே ஒரு இவிபி, எதுவுமே சும்மா ஃப்ளோர்ஸாக இருக்கும்.
ம்.
பட் வேற நீங்கள் ஹைதராபாத்துக்கு ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கோ அல்லது மற்ற இடங்களுக்கோ போனீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்டூடியோவாக இருக்காது. ஸோ ஒரு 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 படத்துக்கு போனோம்னா ஒரு 20 சீக்வன்ஸை ஒரு ஷெட்யூல் 2 ஷெட்யூல் அப்படி கண்டினியூஸாக முடிச்சுட்டு வந்துடலாம். அதனால இங்கே இப்போ ஷூட்டிங் பண்ணுறதுங்கிறது வந்து medium budget and low budget படங்கள் தான் தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க. ஸ்டார்ஸோட படங்கள் வெளிநாட்டிலையும் வெளி மாநிலங்கள்லையும் பாம்பே அல்லது ஹைதராபாத் அப்படி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால நம்ம இப்போ பெரிய படங்கள் வந்து கங்குவா தவிர, கங்குவா கூட பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்தாங்க, ராஜமுந்திரியில் எடுத்தாங்க, தாய்லாந்தில் எடுத்தாங்க. ஸோ அது நிறைய அந்த மாதிரி. ஸோ உடனே எனக்கு ஞாபகம் வரல, பட் நிறைய ஆல்மோஸ்ட் நான் வண்டி காரில் போகும்போது பார்ப்பேன், இந்த போஸ்ட் ஓட்டி இருந்தால் அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60% ஃபிலிம்ஸ் வந்து என்னோட வண்டி போயிருக்கும்.
Super sir.
ஆமாம், இப்போ கூட தக் லைஃபுக்கு வந்து நான் எங்கள் வண்டி நான் அனுப்பலை.
ம்.
என்னன்னா அவங்க 5 நாள் தான் இங்கே ஷூட் பண்ணுறாங்க.
ஓகே.
5 முடிஞ்சு, 5 நாளோ 6 நாளோ, அதுக்கப்புறம் ஃபுல்லாக வெளியில் போயிடுறாங்க, அவங்க ஃபாரின் போயிடுறாங்க, அசர்பைசானும் எங்கேயோ போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ அதனால வந்து நான் வந்து இந்த பெரிய கம்பெனி பெரிய ஸ்டார்ஸை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுறது இல்லை. நமக்கு வண்டி ஓடிட்டே இருக்கணும், நம்மளை நம்பி இருக்கிற தொழிலாளர்களுக்கு நம்ம வேலை கொடுக்கணும், அவ்வளோதான்.
சூப்பர். சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி வந்து கேரவனோட வசதிகள் மாறுபடும், இதெல்லாம் மாறுபடும் சார். யாருக்கெல்லாம் நீங்க மெனக்கெட்டு நீங்க வந்து கேரவன் ரெடி பண்ணீங்க?
ஆக்சுவலாக பார்த்தா அப்படி யாருமே கேட்க மாட்டாங்க. அது வந்து ஒரு மித்து தான், நம்ம எல்லாரும் அப்படி நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக எல்லாருமே, எல்லா பெரிய ஸ்டார்ஸுமே the simple most personalities.
ம். Okay.
Rajini sir மாதிரி தான் எல்லாருமே.
ம்.
அவங்களுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கணும், அழுக்கு இருக்கக்கூடாது, ஹைஜீனிக்காக இருக்கணும், நிறைய ஸ்பேஸ் வேணும், இவ்வளோதான் அவங்க எதிர்பார்க்கறது. ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில ஆர்டிஸ்ட் வந்து கேட்பாங்க. இப்போ சந்தானம் சார் வந்து எப்படின்னா, காலையில் வந்த உடனே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த உடனே ஒரு தடவை குளிப்பார், முடியும் போது ஒரு தடவை குளிச்சிருவார்.
ம்.
ஸோ அவருக்கு வந்து கண்டிப்பாக பேத்திங் ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு இது வேணும். இப்போ நான் அந்த 80s லைஃப்லாம் கூட என்னோட படம் என்னோட கேரவன் போச்சு. சூர்யா சாருக்குமே வந்து கொஞ்சம் வாஷ்ரூம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். வேற பெருசாக விஜய் சார்லாம் எதுவுமே கேட்க மாட்டார். ஏதாவது ரொம்ப முடியலை, ஏசி வரலன்னா என்னப்பா கொஞ்சம் ஏசி கம்மியாக வருது அப்படின்னு அவ்வளோதான் கேட்பாரு.
ஓகே.
அவர் ரஜினி சார் அதுவும் கேட்க மாட்டார். வெளியில சேரை போட்டு உட்காந்துருவார், ஏசி வரல அது குறையா கூட சொல்ல மாட்டார்.
Okay okay.
ஆமாம், ஃபீமேல் ஸ்டார்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் ஒரு சின்ன பேண்ட்ரி ஒன்று எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களே அவங்களுக்கான ஃபுட்டை குக் பண்ணிக்குவாங்க சம்டைம்ஸ்.
ஓ.
அஜித் சாருக்கு அந்த பேண்ட்ரி கண்டிப்பாக வேணும். ஸோ அந்த மாதிரி செல்ஃப் குக்கிங் தெரிஞ்சவங்க வந்து கொஞ்சம் அந்த ஃபெசிலிட்டியோடு இருக்கிறது எதிர்பார்ப்பாங்க. நயன்தாரா மேடம் கண்டிப்பாக குக்கிங் ஃபெசிலிட்டி. நம்ம கேரவன் போகல அவங்களுக்கு, பட் அவங்க போகிற கேரவன் நான் பார்த்துருக்கேன். என்னோட ஃப்ரெண்டோட கேரவன் தான் போகுது.
அவங்க யூஸ் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் படத்தில் அவங்க நடிக்கும்போது தான் அதை நான் உன்னிப்பாக கவனித்தேன். நான் சில படங்களில் நிர்வாக தயாரிப்பாளராகவும் இருக்கேன். பேஷன் ஸ்டூடியோ அப்படிங்கிற கம்பெனியில் நான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கேன். இப்போ சமீபத்தில் நாங்கள் இறைவன் ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம், பார்க்கிங்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம்.
Super sir.
ஆமாம், அதெல்லாம் எங்கள் கம்பெனி படம் தான். ஸோ அதில் இறைவனில் நான் இபியாவும் ஒர்க் பண்ணதுனால நயன் மேடம் எப்படி அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை அவங்க ரெடி பண்ணிக்கிறாங்க அவங்க. ஏன்னா அந்த ஃபுட்டு கண்ட்ரோல் இருக்கிறதுனால தான் அவங்க இன்னமும் அவங்க உடம்ப வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியுது, ஹெல்த்தையும் அவங்களுடைய பாடி நேச்சரையும் மெயின்டைன் பண்ண முடியுது. அதுக்காக கேட்பாங்க.
Super sir. சரி, இது கூட சொல்லும்போது 3 வகையான கேரவன் நீங்க சொல்லிட்டீங்க. ஷூட்டிங்க்கு அனுப்புற கேரவனோட பேர் என்னங்க சார்?
ஷூட்டிங் அனுப்புகிற கேரவனோட பேர் vanity van. Vanity is for makeup, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அண்ட் இன்னொன்று வந்து கேரவன்கிறது it's on wheels.
ம்.
அது வந்து நீங்கள் யூஎஸ்ல வந்து ஆர்வின்னு சொல்லுவாங்க, ரெக்ரியேஷனல் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது வந்து இங்கே கேரவன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அண்ட் இன்னொன்று வந்து கேம்பர் வேன், அதாவது கேம்பர் ட்ரைலர்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு வண்டி இன்னொரு வண்டி இழுத்துட்டு போகிற அமைப்பு உள்ள வண்டி பேர் கேம்பர் ட்ரைலர். ஸோ இது மூணு தான் இருக்குது. நம்ம எல்லா சாராயத்தையும் சரக்குன்னு சொல்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் கேரவன்னு சொல்லி பழகிட்டோம்.
ஓகே.
ஆக்சுவலாக இதுதான் டிஃப்ரென்ஸ். அது
இப்போ எலெக்ஷன் டைம், எந்தெந்த அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கேரவன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட ஆர்டர் வந்திருக்கு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன எலெக்ஷன் வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 2லேருந்து 4 வண்டி வரைக்கும் ஆர்டர் வரும் எலெக்ஷன். சரி, இப்போ என்ன பிரச்சனைனா நிறைய இப்போ கூட கால்ஸ் வருது.
ம்.
ஆனால் என்னன்னா வாடகைக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓ.
ஆக்சுவலாக எலெக்ஷன் கேம்பெயின் வெஹிக்கிள் வந்து நம்ம வாடகைக்கு கொடுக்கவே முடியாது.
ஓகே.
ரீசன் என்னன்னா அந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அதுக்கு எந்த வேலையுமே இருக்காது.
ம்.
இப்போ எங்கள் தலைவர் கமல் சாரு 2 கேரவன் வச்சிருக்காரு, 2 எலெக்ஷன் கேம்பெயின் வெஹிக்கிள் வச்சிருக்காரு.
ஓகே.
யூஸே பண்ண முடியாது. அந்த கேம்பெயின்ங்கிறது அந்த ஒரு 2 months இருக்கு பார்த்தீங்களா, ஒரு 2 to 3 months அப்போ மட்டும்தான் அது யூஸ் ஆகும்.
ஓகே.
மீதி எல்லா நாளும் அது சும்மா இருக்கும். நீங்கள் ஆட்டோமொபைலை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னாவே அது ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து சாவடிக்கும் நம்மளை.
ம்.
நீங்கள் இந்த லாக்டவுன் பீரியடில் 2.5 வருஷம் 2 வருஷத்துக்கு வந்து ஷூட்டிங்கே இல்லை, ஈவெண்ட் இல்லை.
ஓ. ஆமா.
2 வருஷத்துக்கு இந்த வண்டியெல்லாம் அப்படியே நின்றுச்சு.
ஓ.
அதில் ஒவ்வொரு வண்டியையும் திருப்பி ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஆவரேஜாக 2லேருந்து 2.5 லட்சம் ரூபாய் ஆச்சு.
ஓ.
ஏன் அப்படின்னா 2 வருஷமாக பேட்டரி யூஸ் பண்ணல, பேட்டரி போச்சு.
ஓகே.
2 வருஷமாக வண்டி நகரலை, டயர் பூரா அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி, டயர் எப்பவுமே ரப்பர் தானே, நீங்கள் வண்டி ஓடுறப்ப டயர் ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது இந்த ரப்பர் மெல்ட் ஆகி அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
வேற அது கூலாக ஆக ஆக அப்படி விரிவடையும். ரப்பரோட தன்மை அதுதான்.
ஓகே. ஆ.
ஸோ அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது வெடிப்பு விட்டுரும். அவ்வளோதான், அந்த டயர் யூஸ் பண்ண முடியாது. ஆயில் கெட்டி ஆகிடும், சர்க்குலேட் ஆகாது இல்லை, ரேடியேட்டரில் தண்ணி நின்று நின்று அதெல்லாம் வந்து துருப்பிடிச்சிடும்.
ஓகே. ஆ. கரெக்ட்.
இப்படி வண்டியில் உள்ள 90% இன்ஜின் சம்மந்தப்பட்டது. சரி, இது ஒரு பக்கம் வெளியில. இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா அந்த எலி நீ என்னதான் பண்ணாலும் ஆளே இருக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
எலி ஏறி கம்ப்ளீட்டாக கடிச்சு குதறி போட்டுரும். சோஃபா எல்லாத்தையும், ஏசி ஒயரு எல்லாத்தையும் காலி பண்ணிடும். அதனால எங்களுக்கு பெரிய லாஸு.
டோட்டல் லாஸ்டே ஆயிடுச்சு அப்ப.
அது ஒரு பக்கம் லாஸு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளம் வந்ததுல கடைசியா, அதுல பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரைக்கும் எல்லா வண்டியிலையும் தண்ணி ஏறிடுச்சு.
ஆமாங்க.
ஏன்னா யூஸ்வலாக அந்த வண்டி பார்க் பண்ணுற பார்க்கிங் யார்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோடை விட கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்கும்.
கீழே டவுனாக தான்.
ஸோ ஈஸியாக தண்ணி ஏற ஆரம்பிச்சிடும். அதுவும் ஒரு நாள் மழையில் பெஞ்ச தண்ணியாக அவ்வளவும் காலி பண்ணி அதுக்கு ஒரு 1.25 லட்ச ரூபாய் ஒரு வண்டிக்கு ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ இது ஓகே. சரி, நான் இதெல்லாம் நம்ம வந்து இதுக்கெல்லாம் நம்ம பயந்தோம் அல்லது இதுக்கெல்லாம் நம்ம வந்து யோசிச்சோம்னா இந்த பிஸ்னஸே பண்ண முடியாது. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட சொல்லுவேன், கவிச்சி நாத்தத்துக்கு பயந்தா கசாப்பு கடை வைக்க முடியாது இல்லையா?
கரெக்ட்.
ஸோ இந்த மெயின்டெனன்ஸுக்கும் இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு நம்ம யோசிச்சோம்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம வரவே கூடாது.
Correct sir. Sir, எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அவமானம் இல்லாம வெகுமானம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிஸ்னஸ்ல நீங்க அதிகம் சந்திச்சது வந்து அவமானமா வெகுமானமா?
வெகுமானம் தான். இதுல அவமானத்துக்கு வந்து பெரிய I am fortunate, நான் ஒரு அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நான் எடுத்துக்கிட்ட துறையா அல்லது நான் அணுகிற விதமா இல்லை நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க விஷயமான்னு தெரியல, பெரிய அவமானங்கள்னு நான் எதுவும் சந்திக்கவே இல்லை. அவமானம் எப்போ வரும் அப்படின்னா, நீங்க நடிகனா சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தீங்கன்னா தான் அது வரும். ஒரு தொழிலதிபராக நீங்க ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போது அவமானங்கள் பெருசாக வராது. லாஸ் வரும், ஆர்டர் கிடைக்காது, அல்லது மெயின்டைன் பண்ண முடியாது, அப்படி சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்குமே தவிர அவமானம் வராது.
ம். ம்.
வேற நீங்க ஆர்டிஸ்டா போகும்போது அவமானம் வரும், லாஸ் இருக்காது.
ம்.
இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, அப்படிதான்.
ஆ.
வெகுமானம் தான் ஜாஸ்தி.
ம்.
ஆனா அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா லாஸும் நிறைய. அதான் ஒரு தடவை லடாக்லலாம் என் வண்டி போய் மாட்டிட்டு நான் படாத பாடுபட்டேன்.
ஆமா.
நான் அப்பவே, நான் சொல்றது 2013 நினைக்கிறேன், 12, அப்பவே 45 லட்ச ரூபா போச்சு எனக்கு. இன்னைக்கு என்ன காஸ்ட் ஆச்சு பாருங்க.
ஆ.
ஸோ அதெல்லாம் நம்ம ஒன்றும் செய்யவே முடியாது.
அந்த ஸ்ட்ரகிள்ல எப்படி சார் நீங்க மீண்டு வந்தீங்க? இப்போ ஒரு வருஷம் போய் லடாக்ல ஒரு வண்டி மாட்டிக்கிச்சு, அது பெரிய லாஸ் அப்படிங்கிறப்ப அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்தாலும் நீங்க எப்படி மீண்டு வந்தீங்க?
வழி இல்லை, வந்து தானே ஆகணும்.
வந்துதான் ஆகணும்.
ஸோ என்னன்னா 5 தடவை கூட்டிட்டு போனேன்.
ஓகே.
அந்த வண்டி அங்கேயே நின்றுட்டு இருக்கு. திடீர்னு சொல்லுவாங்க, சார் இந்த வந்து நீங்க வந்து கேட்டு திறக்க போறோம், கிளியர் ஆயிடுச்சு ஐஸ் எல்லாம், நீங்க வந்து வண்டி எடுத்துட்டு போகலாம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே நாங்கள் ஒரு மசூதிக்குள்ளதான் வண்டி நிப்பாட்டியிருந்தோம்.
ஓகே.
ஸோ அந்த மசூதியோட ஒரு இமாம் வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவார், ரோடு இது பண்ண போறாங்க, நீங்க வாங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு. அவங்க வாடகை கூட வாங்கலைங்க அவங்க.
ஓ.
ஸோ அவங்க ஆனால் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க வண்டியை. ஸோ வந்து அதனால அப்போ வந்து அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுவாங்க. ஸோ வந்து சொன்ன உடனே இங்கேருந்து லடாக் டெல்லி போய், டெல்லியிலேருந்து லடாக் போய், அங்கேருந்து ரோடு மார்க்கமாக தராஸ்ங்கிற ஒரு இடத்துல தான் நிப்பாட்டியிருந்தோம். ஸோ அங்கே தராஸ் தான் ஆக்சுவலாக starting point of Kargil war. ஆக்சுவலாக நியரஸ்ட் ஏர்போர்ட் வந்து ஏர் பேஸ் வந்து கார்கில். அதனால அதை கார்கில் வார்னு சொல்லி பழகிட்டாங்க அவங்க. ஆக்சுவலாக ஆரம்பித்த இடம் வந்து தராஸ் தான். Dras is the second coldest inhabitant in the world after அது அங்கேயே போர்டே வச்சிருப்பாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர் டூரிசம் போர்டே வச்சிருப்பாங்க. -4 -5லாம் இருந்துச்சு நாங்கள் போனப்போ. ஸோ அதனால வந்து அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இங்கேருந்து அதெல்லாம் மீறி போய் அங்கே போய் நின்று வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறப்ப திருப்பி முடியும். இப்படி 5 தடவை போயிட்டு போயிட்டு வந்து பெரிய, அப்போல்லாம் ஃப்ளைட் டிக்கெட் ரொம்ப அதிகம் வேறு.
ஓகே சார், அது ஒன்றும் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் வண்டி இங்கே கொண்டு வந்து பார்த்தா பாதி வண்டி கூட தேரலை. எல்லாத்தையும் அடித்து உடச்சி திருப்பி ரீவேம்ப் பண்ணி கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ணி எல்லாம் பண்ணோம். போச்சு. ஓகே, வாடகை ஒரு பக்கம், திருப்பி அதை ரெனோவேட் பண்ணுறதுக்கான செலவு ஒரு பக்கம் போச்சு. ஓகே, அதுக்கப்புறம் தான் அதான் என்கிட்ட கேட்டாங்க, அதுக்கப்புறம் இனிமேல் நீங்கள் வந்து யாராவது தராசு கேட்டால் அனுப்ப மாட்டீங்களா? இல்லை, இனிமேல் தான் நான் அனுப்புவேன்.
ஓ!
எனக்கு என்னைய விட அந்த இடத்த பற்றி தெரிஞ்சவன் எவனுமே இருக்க முடியாது.
Super sir.
அப்படிங்கிற போது இப்போ எப்படி நான் அனுப்பாமல் இருப்பேன்? ஆனால் இப்போ எனக்கு தெரியும் நான் என்னென்ன ப்ரொடெக்டிவ் மெஷர்ஸ் எடுத்துக்கணும், எப்படியெல்லாம் அது அங்கே போய் நான் கண்டினியூ பண்ணணும், போகிறதுக்கு முன்னாடி இந்த வண்டி வாடகை எடுக்கிறவங்கள்ட்ட என்ன டேர்ம்ஸ் பேசணும், இது எல்லாம் அந்த அனுபவம் கற்றுக் கொடுத்தது நமக்கு.
ம். ம். ஸோ பிசினஸ் ஆரம்பிக்கும் போது ஜெயிக்கிறது கஷ்டம்பா, உனக்கு எதுக்குப்பா இந்த வேண்டாத வேலை அப்படின்லாம் நிறைய ஒரு கமெண்ட்ஸ்லாம் கேட்டிருப்போம். பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்க கேட்பாங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இப்போ நீங்க திடீர்னு ஜேர்னலிஸ்டா இருந்து திடீர்னு இந்த பிசினஸ்க்குள்ள வரீங்க. ஸோ நீங்க கேட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்ன, அதுல இருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
ம் நிறைய இப்போ எங்கள் வீட்லேயே கூட பயந்தாங்க. நம்ம வீட்டில் யாரும் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணதே இல்லை. அண்டு சினிமாவில் டிரான்ஸ்போர்ட், சினிமாவே ஒரு நிரந்தரம் இல்லாத தொழில், எந்த விதமான ஒரு ஒழுக்கமும் இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரி. நேர ஒழுக்கம் கிடையாது, பண ஒழுக்கம் கிடையாது, மனித ஒழுக்கம் கிடையாது. கிடையாதுன்னா அது அவங்கள சொல்லி தப்பு இல்லை, சுற்றி இருக்கிற சூழல் அவங்கள அப்படி மாத்திடுது.
Yes yes.
ஓகேவா? ஸோ அதனால நீங்க எப்படி இப்படி எந்த விதத்துலையும் வந்து ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு சுதந்திரமா இருக்க ஒரு இதுக்குள்ள போய் நம்ம எப்படி ஒரு பிஸ்னஸை கட்டுக்கோப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டில் எல்லாருமே, எங்க அப்பா அம்மா எல்லாருமே கேட்டாங்க.
ம்.
எனக்கு என்னன்னா, அப்ப கேரவன் பெருசா இல்லை, யாருக்கும் ரொம்ப தெரியாது.
ம்.
அதுல வந்து நம்ம முன்னாடியே போயிடணும், அப்பதான் நம்ம வந்து அந்த பேர் எடுக்க முடியும்.
ம்.
நீங்க பயனியரா இருந்துட்டீங்கன்னா, நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், என்னோட இன்ஸ்பிரேஷன், பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து கலாநிதி மாறன் சார். ஏன் அப்படின்னா, பிரைவேட் சேனலுங்கிறத பத்தி பெருசா யாருக்குமே இந்தியாவில் தெரியாதப்ப அதை ஆரம்பிச்சவர் அவர்.
ஓகே.
பூமாலைன்னு ஒன்று ஆரம்பிச்சு லாஸ் பண்ணி அதனுடைய இன்னொரு பெட்டர் வெர்ஷன் தான் சன் டிவி. ஸோ அப்படிங்கிற போது அதை ஜெயிச்சு காட்டியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அவருக்கு பெரிய பலம் இருந்தது, பின்னாடி பொலிட்டிக்கல் பலம், பண பலம் எல்லாம்.
ம்.
அப்போ கூட எத்தனையோ பணம் இருக்கிறவன் பூரா கலாநிதி மாறன் ஆயிட்டான்.
Correct correct correct.
இல்லை இல்லை, எத்தனையோ பொலிட்டீஷியன்ஸோட பசங்கள்லாம் வந்து தத்தியா காணாம போயிருக்காங்க, அப்படியே இருந்துட்டாரு.
Yes.
இல்லை இல்லை. ஸோ அப்போ அவர் ஒரு விஷனரி, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது எங்க அவர் எவ்வளோ பெரிய விஷனரி அப்படின்னா, ஒரு வீட்டில் நீங்கள் வந்து கேபிள் டிவி கனெக்ஷன் இருக்கான்னு கேட்க மாட்டான், சன் டிவி கனெக்ஷன் இருக்கான்னு கேட்பான்.
Exactly sir.
Photo காப்பின்னு சொல்ல மாட்டோம், ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா?
Yes yes yes.
ஜெராக்ஸுங்கிறது பிராண்டு, Photo copy தானே டிக்ஷனரியில் இருக்கிற வேர்டு. அது மறைஞ்சு brand name will become generic name.
ம்.
அதில் நம்மளோட ஐடென்டிட்டி.
சார், எவ்வளோ முதலீட்டுல இந்த தொழில் ஆரம்பிச்சீங்க சார்?
நான் வந்து அப்போ ஆரம்பிக்கிறப்போ ஒரு 22 லட்சம் ரூபாய் ஆரம்பிக்கிறப்ப வண்டிக்கு நான் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணது அதுதான். அன்னைக்கு அதாவது எப்போன்னா 2002 22 lakhs நம்ம ஆரம்பித்தோம். அதில் வந்து என்னோட அப்பா அம்மா கொடுத்தது வந்து ஒரு ஃபியூ லேக்ஸ் தான், ஒரு 1 lakh something ஏதோ கொடுத்தாங்க. என்னோட சேமிப்புலேருந்து ஒரு 5-6 லட்சம், என்னோட மனைவியோட நகைகள்லேருந்து ஒரு 10 லட்சம், அந்த மாதிரி போட்ட ஃப்ரெண்ட்ஸ் நான் தேர்ந்து வாங்கினது. இப்படியெல்லாம் ஆரம்பிச்சு தான் அந்த 22 லட்சம் ரூபாய் நம்ம ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து அது ஒரு வருஷம் வரைக்கும் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கே சரியாக இருந்தது. வண்டி எப்பாவது ஓடும், அதுக்கு வேற இடத்துல சம்பாரிச்சு தான் நான் அந்த இன்ட்ரெஸ்ட் கூட கட்டினேன். சரி, நான் நிறைய பேருக்கு நான் அதுதான் சொல்றேன், நீங்க நம்மள்ட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா சாகுற வரைக்கும் நீங்க தொழில் முனைவோராக வரவே முடியாது. துணிஞ்சு இறங்கணும். நீங்க கனவு காணுங்க, 100 கோடிக்கு கூட நீங்க பிசினஸை கனவு காணுங்க. நீங்க வெறும் 1000 ரூபாய் கொடுத்துருங்க, அது வந்துடும். அது நான் என்னுடைய அனுபவத்திலையும் என்னுடைய பெற்றோரோட அனுபவத்திலேருந்தும் நான் சொல்றேன். அப்படித்தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே தான் இருக்கணும். ஒரு அடியை முதல்ல எடுத்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளை கை தூக்கி விடுறதுக்கும் கூட கூட்டிட்டு போறதுக்கும் எங்க இருந்தோ நம்ம தெரியாத இடங்கள்ல இருந்து கூட நம்மளுக்கு சப்போர்ட்ஸ் வரும். அதனால இந்த புதிய தொழில் முனைவர்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், தயங்கி நிற்கவே நிற்காதீங்க. நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கான உதவிகள் கிடைக்கணும். ஆனா முதல் அடியை நீங்க எடுத்து வச்சே ஆகணும். அதை யாரும் தூக்கி கொண்டு போய் இந்த வைரமுத்து சொன்ன மாதிரி தான், இளையராஜாவாலும் நான் உயரங்களை அடைந்தேன் என்பது உண்மை, ஆனால் அவர் ஒன்றும் முடவனை காரில் ஏற்றி ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்க வைத்து விடவில்லை அப்படின்னார்
Super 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 correct correct.
இல்லையா? அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நமக்கான முதல் அடியை நம்ம தான் எடுத்து வைக்கணும். அதுக்கான விஷயத்தை நம்ம பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய விதி, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், எது நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, சாமி, இயற்கை, எது வேணாலும் வச்சுக்கோங்க, அது நகர்ந்துருவோம்.
Super sir.
Gopuram chits private limited 12 வருட அனுபவம், 9000த்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஹேஷ் கேஷ் ஆப்பை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.